السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் அவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய சுபுஹு தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று குழும்பியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை மீண்டும் போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொர்க்கத்தை குறித்து ஏராளமான இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த சொர்க்கத்துடைய தன்மைகள் எப்படி இருக்கும், அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்றெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொர்க்கத்தை பத்தி பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். அதுல அல் முத்தஃபிஃபீன் என்ற அத்தியாயத்துல சொர்க்கத்தையுடைய வர்ணனையை பத்தி அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வரும் பொழுது அதனுடைய கலவை தஸ்னீமாகும், அது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு வரும் பொழுது ஃபல் யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அதாவது நீங்கள் ஆசைப்படுபவராக இருந்தால் இதற்கு ஆசைப்படுங்கள். எதற்கு? சொர்க்கத்திற்கு. அந்த சொர்க்கத்துல ஏராளமான சுகபோகங்களை நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன், நீங்கள் போட்டி போடுவதா இருந்தால் இதற்கு போட்டி போடுங்கள் என்று நினைக்கிறான். இந்த வசனங்களை சொல்லி காட்டுறான். அப்ப உலகத்துல நாம் வாழும் பொழுது நாம் எதற்காக போட்டி போட வேண்டும்? சொர்க்கத்தை அடைவதற்காக. எதற்கு அலாதி அலாதியான ஆசை வைக்க வேண்டும்? சொர்க்கத்தை அடைவதற்காக. அப்ப அந்த சொர்க்கத்துக்கு போவதற்கு நாம் என்ன செய்யணும்? நம்மால் முடிந்த ஏராளமான நல்ல காரியங்களை நாம் செய்யணும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதர் வருகிறார். அந்த மனிதரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றானா, இவர் சொர்க்கவாசி அப்படிங்கிறாங்க. அந்த மனிதரை பார்த்து சொர்க்கவாசி அப்படிங்கிறாங்க. ஏனைய சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, இவர் சொர்க்கவாசியா அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒருத்தர் என்ன பண்றாரு, அவருக்கு அவரை வாட்சி பண்றாரு. அவரை வந்து சொர்க்கவாசி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களே, என்ன காரணம் அப்படின்ட்டு அவர் வந்து நோட்டமிடுறார். நோட்டமிடக்கூடிய நேரத்துல அவர்கிட்ட பெரிய அளவுக்கு வணக்க வழிபாடு அப்படிலாம் எதையும் பார்க்கல. அவர் எல்லா வக்தும் கரெக்டா வந்துறாரு போறாரு, ஆனா பெரிய அளவுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்போ அவர்கிட்டயே கேட்கிறாங்க, ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க வரும் பொழுது உங்களை சொர்க்கவாசின்னு சொன்னாங்க, ஆனா நான் உங்களை வாட்ச் பண்றேன், அப்படி வாட்ச் பண்ணும் பொழுது உங்கள்கிட்ட பெருசா சொல்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் காணுமே அப்படிங்கிறாங்க. நீ என்னதான் என்ன நிலையில இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அவர் ஒரே ஒரு செய்தியை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன், யாரையும் என்ன செய்ய மாட்டேன், யாரை பத்தியுமே எவரை பத்தி நான் எதையும் பேச மாட்டேன், தவறா நினைக்க மாட்டேன், பிறரை பத்தி கோல் மூட்ட மாட்டேன், பிறரை பற்றி ஃபசாது பேச மாட்டேன், ஏன் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன், இதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார். அன்புக்குரிய சகோதரரே, அப்ப அவர் நினைச்சுக்கிறாரு, அப்ப இதுதான் உங்களை என்ன செய்கிறது, சொர்க்கத்திலே சேர்த்திருக்கிறது என்று அந்த சாபி சொல்லி காட்டுறார். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப நாம இதுல என்ன பார்க்கணும் சொன்னா, யாரையும் எதையும் பேசாம இருந்தாலே, அவர்களை பற்றி தவறாக குறையாக எதுவுமே பேசாம நாம உண்டு நம்ம வேலை உண்டு இருந்தாலே அதுவே மிக பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய காரியமாக அமைகிறது என்பதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, பல சந்தர்ப்பங்கள்ல நாம சின்ன சின்ன காரியம் நினைப்போம், ஆனா அது மிகப்பெரிய பலனை தரக்கூடிய காரியங்களா இருக்கும். நம்ம அற்பமா நினைப்போம், ஆனா அது என்ன செய்யுங்களே, நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரக்கூடிய காரியமா கூட அமையலாம். ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொன்னாங்க, மன்கான யூமனி பில்லாஹி ஒல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்புகிறாரோ அவங்க என்ன செய்யணும், பேசினால் நல்லது பேசுங்க, இல்லை என்றால் வாயை மூடி என்ன செய்யுங்க, அமைதியா இருந்துன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப வாயை மூடி வாயை மூடி அமைதியா இருந்தால் என்னது நமக்கு நன்மை, நல்லதை பேசுவோம். அப்படி வாயை திறந்து என்ன செய்யணும், நல்லதை பேசுவோம். அப்ப நன்மையான நல்ல வார்த்தைகளை பேசுவது கூட நமக்கு மிக மிகப்பெரிய நன்மையை பெற்று தருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்லி காட்டினாங்க. புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆறாயிரத்தி இருபத்தி மூணாவது செய்தியாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஇல்லம் தஜித ஃபபி கலிமத்தின் தய்யிப், நல்ல வார்த்தை பேசுவது கூட உங்களுக்கு தர்மமாகும் அப்படின்னாங்க. நல்ல வார்த்தை, அழகான வார்த்தைகள், மங்களகரமான சொல்லு, இதை பேசினா கூட உங்களுக்கு என்னது தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கவனக்குறைவா இருக்கிறோம். பேசுறா பேசுனா பலாய், வாயை திறந்தா கெட்ட வார்த்தை, வாயை திறந்தா ஃபசாது, வாயை திறந்தா கோழி, வாயை திறந்தா குறை, இது மாதிரியான விஷயத்துல நம்ம கவனம் இல்லாம இருக்கிறோமா இல்லையா? அப்ப நல்ல வார்த்தையை பேசக்கூடியவங்களா நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு தர்மம் செய்த நன்மையை தருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அதாவது நாம வந்து ஒரு விஷயத்தை நல்ல விளங்கணும். என்ன விஷயத்தைன்னு சொன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றுமே என்னது, மிகப்பெரிய அருட்கொடை தான். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புமே அருட்கொடை தான். அதை குறை வச்சாதான் சோதனை. அது குறை இருந்தா என்னது, மிகப்பெரிய சோதனை தான். உதாரணத்துக்கு கண்ணு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த கண்ணு இல்லைன்னா, இந்த பார்வை இல்லைன்னா அது நமக்கு சோதனை தானே. நம்ம பார்க்கிறோம், அது எவ்வளவு பெரிய அருட்கொடை. அதே மாதிரி பேசக்கூடிய நாக்க அழகான மாதிரி நமக்கு அமைச்சிருக்கிறான். ஒரு சரியான அளவுல அமைத்ததுனால தான் நம்ம பேசுறோம். இந்த நாக்கை சரியான மாதிரி நமக்கு அமைக்கலைன்னா, நாக்குடைய அளவு கொஞ்சம் குறைஞ்சிட்டு வைங்களேன், நம்மளால பேச முடியுமா? எதுவுமே பேச முடியாது. அப்ப இது நமக்கு அருள். இந்த அருளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? உங்களுக்கு நாம் கொடுத்த ஒவ்வொரு அருட்கொடை குறித்து நாம விசாரிப்போம் நல்லா சொல்லி காட்டுறான். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூரா பலதுல அலம் நஜி அல்லாஹு ஐனைன், உங்களுக்கு பார்க்கக்கூடிய இரண்டு கண்களை நாம் அமைக்கவில்லையா? ஒலிசானும் ஒசஃபத்தை, நீங்கள் பேசக்கூடிய இரண்டு உதடுகளையும் நாவையும் நாம் அமைக்கலையா? இப்படி அல்லாஹ் கேட்கிறான். இது அருட்கொடை. இந்த அருளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? அல்லாஹ் தந்துட்டான் என்பதற்காக அதை சகட்டு மேனிக்கு நாம பயன்படுத்தலாமா? தீமையான காரியத்துக்கு பயன்படுத்தலாமா? பிறரை குறை பேசுவதற்காக பயன்படுத்தலாமா? பிறரை புறம் பேசுவதற்காக பயன்படுத்தலாமா? சில நேரங்கள்ல சில பேரு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிட்டே இருக்கும் பொழுது அதாவது அசால்ட்டா ரெண்டு மூணு வார்த்தைகள் வந்து விழும், கெட்ட வார்த்தைகள் வந்து விழும். பேசிட்டே தான் இருப்பாங்க சாதாரணமா. ஆனா அசிங்கமான வார்த்தைகள், அருவருக்கத்தக்க வார்த்தைகள் சாதாரணமா வந்து விழும். அப்ப சண்டை பிடிச்சா, சண்டைன்னு வந்தா எப்படி ஆகும்? சகட்டு மேனிக்கு வார்த்தைகள் வந்து விழும். சாதாரணமா பேசும்போதே அசிங்கமா பேசுறவங்க சண்டைன்னு வந்தா சும்மா விடுவாங்களா? அப்ப என்ன விளங்கணும்? நாம பேசக்கூடிய பேச்சு நல்லதா இருக்கணும், நல்ல வார்த்தை நம்ம பேசணும். அல்லாஹ் இவ்வளவு பெரிய அருளை தந்திருக்கிறான், எத்தனையோ பேரை பேச முடியாம ஆக்கி இருக்கிறான், ஊமைகளா அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான். அவர்களுடைய நிலையில நினைச்சு பாருங்க. அப்ப இந்த நாக்கை, இந்த அருளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான்னு சொன்னா நாம ரசூலுல்லாஹ் சொன்ன பிரகாரம் நம்முடைய பேச்சுக்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பேச்சுக்கள் கூட நாளை மறுமையில நமக்கு என்ன செய்யும்? மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப இது சாதாரண விஷயம்தான். நல்ல வார்த்தை பேசுவது என்பது நாம என்ன செய்யறோம், ரொம்ப அசால்ட்டா போயிடுறோம். ஆனா அதுவே என்ன செய்யும், நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றுத்தரும். இது ஒரு செய்தி. அதே மாதிரி இன்னொரு செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, நீங்க உங்களுக்காக பிரார்த்திப்பதை போல மற்றவருக்காக நீங்க பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்காக நீங்க பிரார்த்திக்கிறீங்களே, துவா செய்றீங்களே, இது மாதிரி மற்றவர்களுக்காக நீங்க பிரார்த்தனை செய்தால் அதுவும் மிகப்பெரிய நன்மையை பெற்று தரும். இதெல்லாம் நம்ம சர்வசாம கடந்து போயிடுறோம். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய செய்தி அபூதாவூத்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலாவது செய்தியாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா தஆ அர்-ரஜுல் லி அஹீஹி பி லஹரில் கைப் காலத்தில் மலாயிகா ஆமீன் வலக பிமிஸ்லி. ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரருக்காக, அவர் மறைவில் இருக்கிறாரு, அவர் மறைவா இருக்கிறாரு, மறைவில் இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரருக்காக ஒருவர் துவா செய்கிறார். இறைவா இவருக்கு நீ அருள் புரி, இறைவா இவருடைய பாவங்களை மன்னிச்சிரு, இறைவா இவருடைய கஷ்டங்களை நீக்கியா அல்லாஹ், இறைவா இவருடைய நோயை நீ குணப்படுத்து என்று மறைவில் இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரனுக்காக ஒருவர் கையேந்தி துவா செய்கிறார். அவர் பக்கத்துல மலக்கு இருப்பார். அவர் பக்கத்துல யார் இருப்பா? மலக்கு இருந்து ஆமீன் ஆமீன் சொல்வார். என்ன ஆமீன் சொல்வாரு? இறைவா இவர் கேட்பது ஆமீன் ஆகட்டும், அதே மாதிரி இவர் என்ன கேட்கிறாரோ இவருக்கு நீ குடியா அல்லாஹ் அப்படின்னு செய்வாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. நம்ம சர்வசாம கடந்து போயிடுறோம். எவ்வளவு பேர் நம்மகிட்ட துவா செய்ய சொல்றாங்க, நினைவில் வைத்துக் கொண்டு துவா செய்கிறோமா என்பது தெரியல. ஆனால் பிறருக்காக நாம் துவா செய்வோம் என்று சொன்னால், நம்முடைய சகோதரருக்காக நாம் துவா செய்வோம் என்று சொன்னால், அந்த துவாவுக்காக மலக்குமார்கள் ஆமீன் செய்கிறார்கள். அது மட்டும் இல்ல, இவருக்கும் இதை போன்று நீ குடியா அல்லாஹ், இவருடைய கஷ்டத்தை நீக்கி இவருக்கு நீ அருள் புரி என்று சொன்னாங்க. சொன்னா எவ்வளவு பெரிய பாக்கியம். அன்புக்குரியவர்களே, ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு சொன்னா, இறை நம்பிக்கை கொண்டால் மட்டும் போதாது, இறை நம்பிக்கை கொண்டால் மட்டும் போதாது, நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் அழகான மாதிரி அமையணும். சின்ன சின்ன காரியங்கள் நம்ம நினைப்போம், ஆனா அதுல என்ன அல்லாஹ் என்ன செய்வான், மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் வச்சிருப்பான். அப்ப இந்த அடிப்படையில நாம் நம்முடைய நடத்தைகளை சரியான மாதிரிக்கு பயன்படுத்தக்கூடிய மக்களா இருக்கணும். பேசினா நல்லதை பேசணும், இல்லை என்றால் வாய் மூடி இருந்துருவோம். அதே மாதிரி பேசினா அசிங்கத்தை பேசக்கூடாது, இல்லை என்றால் வாய் மூடி இருந்துருவோம். பேசினா நல்லதை மட்டும் பேசுவோம். இந்த அடிப்படையை நாம் விளங்கிட்டோம்னு சொன்னா நமக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அதே மாதிரி இந்த நாக்கை வைத்து நமக்கு தந்த அல்லாஹ் அந்த பேச்சாற்றலை வைத்து அழகான மாதிரிக்கு பிறருக்காக துவா செய்தோம் என்று சொன்னால் அதுவும் நமக்கு என்ன செய்கிறது, நன்மையா அமைகிறது என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு, இன்னும் ஏராளமான காரியங்கள் இருக்கு. நீங்க சின்னதுன்னு நினைப்பீங்க, ஆனா அதை அல்லாஹ் என்ன செய்வான், பெருசாக்கி தருவான். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருப்போம். நம்முடைய நடத்தைகளை நன்னடத்தைகளாக நம்ம மாற்றுவோம், நம்முடைய பண்புகளை நட்பண்புகளாக நாம் மாற்றுவோம். அப்படி மாற்றினாலே தவிர மறுமையில ஜெயிக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, இதை உணர்ந்து கொண்டு நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்னடத்தைகள் உள்ள மக்களாக நம்மளை வாழச் செய்து அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தை பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.